திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்தத்தில் ஞான நெறி என்னும் நூலில் முனைவர் ஞானப்பூங்கோதை மோகனசுந்தரம் அம்மையார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. ஞானமே வீடுபேற்றிற்கு சாதனம். மனித வாழ்வின் மேலான நோக்கம் வீடுபேறு பெறுவதுவே. பாசத்தை விட வேண்டும், சிவத்தை பெற வேண்டும் என்பது இதன் விளக்கம். இதனையே வீட்டு இன்பம், மோட்சம், முக்தி என்ற பெயர்களால் கூறுவர். இம்முக்தி நிலையில் ஆன்மா நுகர்வது இறைவனது இன்பமாகிய சிவானந்தமே. உள்ள மல நீங்கி ஓங்கு சிவானந்த வெள்ளம் திளைத்து அதுவாய் மேவுதலே கள்ளவிழ் பூங்கொத்தார் விரிசடையார் கூறு சிவாகமத்தில் சித்தாந்த முத்தியெனத் தேறு என்று ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் கூறுகின்றார். முதல்வன் திருவடி எனப்படும் திருவருளை உணர்ந்து அதன் கீழ் அடங்கி நிற்றலே அடிசேர் முத்தி எனப்படும் பரமுக்தி நிலையாகும். சிவானந்தம் அவனது அருட்குணம் ஆதலின் அதனை அவன் திருவடி நிழலை அடைந்து பெறுவதாக சித்தாந்த நூல்கள் கூறுகின்றன. எனவே சிவபெருமானது திருவடி இன்பமே சித்தாந்தம் கூறும் முக்தி இன்பமாகும். இவ்வீட்டின்ப முக்தி நிலையில் ஆன்மா எல்லையற்ற இன்பத்தை அனுபவிக்கும். இத்தகைய வீடுபேற்றிற்கு நேர் சாதனமாயிருப்பது ஞானமே ஆகும். ஞானத்தால் வீடு என்றே நான்மறைகள் புராணம் நல்ல ஆகமம் சொல்ல என்று சித்தியாரும், ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை, ஞானத்தின் மிக்கவை நன்முக்தி நல்காவாம் என்று திருமந்திரமும் கூறியுள்ளமை இதனை வலியுறுத்தும். வீட்டு நெறியாகிய ஞானமே மீண்டும் இப்பிறப்பின்கண் வாராமையை பயப்பதாகும் என்பதை கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்று ஈண்டு வாராநெறி என்றும், பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு என்ற குறட்பாக்கள் மூலம் எடுத்து காட்டுகின்றார் திருவள்ளுவ நாயனார். எல்லா நன்மைகளுள்ளும் சிறந்ததான வீடு பேற்றை எய்துதற்குரிய சிறந்த நெறி அது நன்னெறியாகிய சன்மார்க்கம் என்ற ஞானமே ஆகும். நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா ஆகலான் என்கின்றது சிவஞான போதம். வீடு பேற்றை விரும்பி பல்வேறு சமய நெறிகளில் ஒழுகின யாவரும் படிமுறையே அறிவு முதிரப்பெற்று வளர்ந்து சைவமாம் சமயத்தைச் சார்வர். அதன் பின்னர் ஞானாசிரியர் வழிகாட்ட தீட்சை ஏற்று சரியை முதலிய மூன்று நெறிகளிலும் நின்று இறுதியில் ஞான நெறியை பின்பற்றியே வீடு பேறு அடைவர். இதற்கு சிவஞான முனிவர், தென்தமிழ் நாட்டிலிருந்து வடக்கே மிகு தொலைவில் உள்ள மேருமலையைச் சென்று அடைய விரும்பிய ஒருவன் பல நாடுகளை கடந்து வழிகேட்டு கொண்டு இறுதியில் இலாவிருத நாட்டில் சென்று அடைவான். அங்கிருந்து செல்லும் வழி அவனை நேரே மேருமலைக்கு இட்டுச் செல்லும். அவ்வாறே எந்த திசையிலிருந்து செல்வோரும் இலாவிருத நாட்டைச் சென்றடைந்தே மேருவை அடைதல் கூடும். அதுபோல வீடுபேற்றை விரும்பி பல்வேறு சமய நெறிகளில் ஒழுகின யாவரும் படிமுறையே வளர்ந்து சைவமாம் சமயம் சார்வர். அதன்பின் ஞானாசிரியன் வழிகாட்ட தீட்சை ஏற்று சரியை முதலிய நெறிகளில் நின்று இறுதியில் ஞான நெறியை பின்பற்றி வீடுபேறு அடைவர் என்று அழகாக விளக்கம் அளிக்கின்றார். இதனையே புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகழ் மிருதி வழி உழன்றும் புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவை அடைந்தும் அருந்தவங்கள் புரிந்தும் அருங்கலைகள் பல தெரிந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும் வேத சிறப்பொருளை மிகத் தெளிந்தும் சென்றால் சைவத்திறத்தை அடைவர். இதில் சரியை கிரியா யோகம் செலுத்திய பின் ஞானத்தால் சிவனடியைச் சேர்வர் என்ற சித்தியார் பாடலும் எடுத்து கூறுகின்றது. சிவஞான போதம் சாதன இயலில் எட்டாம் சூத்திரம் ஞானத்தை உணரும் முறை என்றதனால் ஞானமே ஆன்ம லாபமாகிய பயனை அடைவதற்கு சிறந்த சாதனம் என்பது தெளிவாகின்றது. திருச்சிற்றம்பலம்.